Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. So hmm next forty eight hours எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், கலெக்டிவாக பார்க்கலாம், ஓகேவா? So next forty eight hours எப்படி இருக்க போகுது, let's see. Next forty eight hours, please put it. So what is this world? உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஏதாவது ஜாப் லாஸ் இல்லை மணி லாஸ் ஏற்பட்டுன்னா அந்த நிலைமையிலேருந்து விடுபட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது உங்களுக்கு. இல்லை நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கலாம், மணி ரிலேட்டடாக சில பிரச்சனைகள், சில லாஸஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது. மேபி உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு, சம் ஆஃபர் வரலாம் ஒரு பர்சன் மூலமாக. வருமா வராதா நீங்கள் மேபி ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்கலாம். பட் உங்களுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வர வாய்ப்பு இருக்குது. சம்வாட் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. உங்களுடைய விருப்பம் நிறைவேறும், விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்குது. நைன் ஆஃப் கப்ஸ் இருக்குது. ஓகே, நீங்கள் கொஞ்சம் முயற்சி போடுங்க இன்னும். அண்ட் சம்வாட் நீங்கள் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுங்கள், வெளியே சொல்ல வேண்டாம். சம்வாட் நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா. அண்ட் சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு சீக்ரெட் தெரிய வரலாம், ஏதோ ஒரு உண்மை தெரிய வரலாம். யாராவது ஏமாற்றிருந்தாங்க அப்படின்னா இது வரைக்கும் அவங்க உங்களை வந்து நல்ல விதமாக பேசி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரிய வரும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் சம்வாட் சில பேர் அப்ராட் போகணும்னு நினச்சிங்கன்னா போவீங்க. உங்கள் கன்ஃபியூஷன்ஸ்லேருந்து நீங்கள் விலகி வருவீங்க. Okay, eight of cups, you will choose some new direction, சரிங்களா? ஸோ what choices இருக்கும். அண்டு சரியானதாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். பாஸ்டே யோசிச்சுட்டு இல்லாமல் அதுலேருந்து கிடைச்ச லெசன்ஸை வச்சு நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணணும். ஒரு சின்ன குழப்பம் வந்து தெரியுது. ஓகே, கொஞ்சம் போராடி சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்குது, ரைட்? ஸோ எது சரி அப்படின்றத நீங்கள் செய்கிறதுல கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. உங்கள் சாய்ஸஸ் உங்களுக்கு வந்தாலுமே சரியானதை செலக்ட் பண்ணுவீங்க. அது கொஞ்சம் போராட்டம் இருக்கும், இருந்தாலும் ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ மணி ரிலேட்டடாக ஒரு ட்ராவல் இருக்குது. சம்வாட் சேலஞ்சபிள் சுச்சுவேஷன் வந்து இருக்கும். உங்களுடைய அந்த டைமில் ஒரு இன்ட்யூஷனை வந்து பயன்படுத்துங்க, அது மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் ஆழ் மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் தான் வந்து கிடைக்குது. ஓகே, ஸோ மணி ரிலேட்டடாக உங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜ் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். மணி ரிலேட்டடாக ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய message, let go, big happy changes, wow, recovery. பழசெல்லாம் மறந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? Let go, என்ன நடந்ததோ அது பாட்டுக்கு போட்டோம், நீ அதையே நினச்சி தூங்காமல் கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் ரெக்கவர் ஆகிடுவீங்க. ஒரு பெரிய மாற்றம் வந்து இருக்க போகுது, பிக் ஹாப்பி சேஞ்சஸ் ஓகே அப்படின்றது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கரியர் ரிலேட்டடாக பார்க்கலாம். Now let see next forty eight hours career எப்படி இருக்க போகுது. Four of cups. அதாவது மணி ரிலேட்டடாக நீங்கள் எல்லாரையும் நம்ப வேண்டாம், அதுதான் ஒரு விஷயம். எது செஞ்சாலும் கொஞ்சம் சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க. இது என்ன ம கரியர் ரிலேட்டடாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா வருது. ஓகேவா? பாஸ்டில் மாதிரி இருக்க போகிறதில்ல, உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் வருது. நீங்கள் பாஸ்டே தான் வேணும் அப்படின்னு நியூ ஆஃபரை கவனிக்காமல் இருக்கீங்க, அதில் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்டெப் எடுங்க, சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸ்டெப்பை ஒரு அடி எடுத்து வைங்க, உங்களுக்கு வரு ஒரு ஆஃபர் வருது. ஓகேவா? பட் நீங்கள் அதை கவனிக்காமல் இருக்கீங்க. Here also பிஸ்னஸாக இருக்கலாம், கரியராக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு ஆஃபர் வருது, அதை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்தணும். ஓகேவா? ஸ்டெப் எடுக்கணும். அதை பற்றி தான் ஒரு குழப்பம் இருக்கும். ரைட்? ஓவர் இமோஷ்னல் ஆக தேவையில்லை. அண்ட் பட் ஸ்டெப் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் பாஸ்ட்டை யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, அதுதான் எனக்கு சரி அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த குழப்பத்துலேருந்து வெளியே வரணும். Yeah, Wheel of Fortune, wow, Three of Pentacles, Six of Pentacles. So பிஸ்னஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டீம் ஒர்க் அமையும். ஓகே, அண்ட் ஆல்ரெடி டீம் இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஓகே, இல்லை டீமில் சம்வாட் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அப்படி போயிட்டு இருந்தது, ஈக்குவல் எஃபர்ட் போடலை, மணி இல்லை, சம்வாட் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதில் ஒரு மாற்றம் வந்து வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேங்களா? ரைட்.
சில விஷயங்களை நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறீங்க. You should take steps. சோம்பேறித்தனம் காரணமாக இருக்கலாம், இல்லை நிறைய உங்களுடைய அனுபவங்கள்னால நீங்கள் அலுத்து போய் டயர்டாகி இருக்கலாம், ஸ்டபனாக ஒரு மைண்ட் செட்டில். பட் எனிஹோ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி நோக்கி ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, அது வைங்க, சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ம் ஓகே, பாஸ்டில் வந்து கரியர் பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா மேபி இதை இது எப்படி இருக்கும்னா இமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் கூட உங்களை தடுக்குது, தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வரக்கூடிய ஆஃபர் சின்ன ஆஃபராக நினச்சி கூட நீங்கள் அதை பற்றி ஒரு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கலாம். பட் அது எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் இருக்குது. அதான் ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனோ ஏதோ ஒரு இமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் கூட இருக்கலாம், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. அந்த ஓவர் திங்கிங் வந்து தேவையில்லை. ஓகே, அடுத்த ஸ்டெப் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத நோக்கி நீங்கள் போகணும் அப்படின்றத பார்க்க முடியுது. சுத் ஜாபில் இருக்கிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணலாம். ரொம்ப உங்களை வந்து நீங்கள் செய்யாத தப்பை கூட செஞ்ச மாதிரி அவங்க ட்ராமா பண்ணலாம். அதை நினச்சி நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஓகே, நீங்களா ஏதாவது ஓவர் திங்கிங் பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகே, மற்றவங்களை உங்களை சுற்றி இருக்கவங்களை பற்றி கூட உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், தவறாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நடிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். பட் அது இங்கே நைன் ஆஃப் ஸ்வாட்ஸாக இருக்குது, அது உங்களுடைய ஒரு கற்பனை தான், மித்தபடி everything is good. Okay, so நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது கன்ஃபியூஷன் இல்லாமல் இன்ட்ரெஸ்டடாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப கே ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். பிஸ்னஸாக இருக்கலாம் அண்டு கரியராக இருக்கலாம். ரைட், நல்ல வாய்ப்புகள் வந்து வருது, வித் சக்ஸஸும் பார்க்க முடியுது. நான் ஆனால் நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும், அதுவும் இருக்குது. What about your relationship? அதுக்கு முன்னால் மணி கரியர் ரிலேட்டடாக ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். கரியர் ரிலேட்டடாக ஏஞ்சல் மெசேஜ் என்ன? Career or business, ask help, opportunity, compromise. சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி இருக்கலாம். In the near future, perfect timing, take action. நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறத எடுத்துகிட்டே இருங்க, உங்களுக்கான ஒரு டைம் வந்து வரும், சக்ஸஸ் ஆகிறதுக்கான டைம். மற்றவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஹெசிடேட் பண்ணுறீங்களா? அப்போது எனிஹோ நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். ஓகே, தயங்கிட்டு இருக்கலாம் நீங்கள் மேபி ஹெல்ப் கேட்குறதுக்கு. அண்டு உங்களுக்கான வாய்ப்புகள் வருது. காம்ப்ரமைஸ், சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. நீங்கள் அதை தான் அந்த நைன் ஆஃப் வான்ஸ் பார்த்தோம்ல, சில இது ஏதோ நினச்சிட்டு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறீங்க. காம்ப்ரமைஸ், என்ன காம்ப்ரமைஸ்? சம்வாட் எதுக்கோ ஒர்க் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, அதை விட்டுட்டு வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க.
I I think so. கொஞ்சம் இமோஷ்னலி மெச்சூர்டாக ஆயிக்குவாங்க. ஓகே, ம் ஹார்ட் பிரேக்கர்ஸ். சில பேர் வந்து மேபி நீங்கள் அப்ராட் போகணும்னு நினைக்கலாம். லவ்வர் பார்ட்னரை விட்டு எப்படி போகிறது அப்படி கூட நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஓகே, நீங்கள் கரியரில் எஃபோர்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, லெஸ் எஃபோர்ட் தெரியுது. நீங்கள் எஃபோர்ட் போடும்போது நீங்கள் விரும்புகிற மாதிரி உங்கள் ஆசைகள் வந்து நிறைவேறும். Okay, fine. Next உங்கள் ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கலாம். லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக த்ரீ டேஸாக டவர் ப்ராப்ளம். ஓகேங்களா, அதனாலே இந்த இன்னைக்கு டெய்லி ரீடிங் டிலே ஆகிடுச்சு. ஸோ ம் பட் ஈவினிங்லேருந்து டவர் கிடைக்கிது. Let's see உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது next forty eight hours. What will be what will happen in your relationship? What will happen in your relationship? Please put two of wands, three of swords, and wow, four of wands, hermit, Knight of Pentacles. கண்டிப்பாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வரும், ஆனால் ஸ்லோவாக வரும். உங்கள் ஹார்ட் பிரேக்குக்கு வந்து ஒரு வழி பிறக்கும். ஓகே, வழி பிறக்கும். அண்டு ஒரு நியூ பிகினிங் இருக்குது. சில பேருக்கு வந்து நியூ ப்ரப்போசல், பட் அது அக்செப்ட் பண்ணுறதா வேண்டாமான்னு குழப்பம் இருக்கலாம் சில பேருக்கு. அண்ட் உங்கள் பர்சன் வந்து சம்திங் they are planning, என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து எந்த பாதையை சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனுக்காக இருக்கலாம். உங்களுக்கு என்ன மேபி நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருக்குதோ. ம் பட் அது நீங்கள் கவனமாக ஒரு நம்பிக்கையோட பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் பர்சனுடைய பிளானிங்கை பாருங்கள். ஓஹோ, நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு நியூ பிகினிங் வேணும். அண்ட் இமோஷ்னலாக ஒரு நியூ பிகினிங் வேணும். ஸ்டெபிலிட்டி, எம்பரர் கொஞ்சம் ஸ்டபனாக தான் இருக்காங்க. பட் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேருக்கு. அண்ட் எம்பரர் பார்க்கும்போது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay, and what is this heart break? Hmm maybe நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணலாம், இல்லை அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த ரிஜெக்ஷன் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருக்குது. ஓகே, அண்டு தேர்ட் பார்ட்டிஸ்னால குழப்பங்கள், ஒரு ஹோப் இல்லாத மாதிரி இருக்குது. பட் ஆனால் நடுவில் ஒரு பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், என்னைக்கோ அவங்க வந்து இதை ஒரு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வச்சு பார்க்கும்போது. பட் ரொம்ப ஹார்ட் பிரேக் இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக எஃபோர்ட் போடணும்னு நினைக்கிறாங்க, ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற எடுப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. Okay, so next sun.
யாரோ வந்து இங்கே தேர்ட் பார்ட்டி மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்படலாம், இல்லை நீங்களே உங்களுக்கு நீங்களே வந்து கட்டு போட்டு வச்சுருக்கீங்க. ஓவர் திங்கிங் தெரியுது, அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். சரியா? குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து இருக்கும். இருக்குமா இருக்காதான்னு உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம், ஒரு ஓவர் திங்கிங். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டூ ஹவர்ஸில் டூ டூ ஹவர்ஸில் கூட கிடைக்கலாம். டூ டேஸில் வந்துட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். சரியா? உங்களுடைய கன்ஃபியூஷன்ஸ்க்கெல்லாம் ஒரு தெளிவு பிறக்கும். நியூ பிகினிங் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு குழந்தை ரிலேட்டடாக ஒரு நியூ பிகினிங் தெரியுது. சில பேருக்கு வந்து மேபி நீங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கலாம். ஸோ அது அது நினச்சி நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணலாம். பட் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா குயின் ஆஃப் பென்டக்கிளும் இருக்குது, சன்னும் இருக்குது. மேபி நீங்கள் அதான் ஒரு தைரியத்தை இந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் விட்டு வெளியே வாங்க. ஸோ that உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு பேபிக்கான இது இருக்குது, பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ், இங்கேயும் நீங்கள் நம்பாமல் இருக்கலாம், இல்லை அவங்க உங்களை நம்பாமல் இருக்கலாம், பிளாக்கடாக இருக்காங்க அண்டு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறாங்க. ஆனால் நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது slowly they will come, very slow. What is this? Four of wands, nine of wands, yes, strength, six of swords. Mm-hmm. So அதிகம் போராட வேண்டியிருக்க. அவங்க இன்னும் மேரேஜ் ரிலேட்டடாக ஸ்டெப் எடுக்கல. Death, devil, third party situation ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரும். அண்ட் then ஒரு நியூ பிகினிங் வந்து வரும் அப்படின்றது தான் பார்க்க முடியுது. நியூ பிகினிங் வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இப்போது எஸ், இங்கே சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல், மேரேஜ் ஆகாதவங்களுக்கு நியூ ப்ரப்போசல் வந்திருந்தா கூட அவங்க அதுலேருந்து விலகி வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாஸ்டர் நினச்சி அவங்க உங்கள் சைடு ஒரு நியூ பிகினிங்காக ஒரு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறாங்க. And six of swords, somewhat நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க, இல்லை யாரோ ஒருத்தவங்க போராடுறீங்க, ரொம்ப அதிகமாக பொறுமையாக இருக்கிறீங்கன்னா அதில் ஒரு சக்ஸஸ் வந்து வரும். What is the six of swords? Confusion, over emotion, burden, ace of cups. Okay, please spirit, this is Next two டேஸில் வந்து அவங்க பிளானிங் தான் தெரியுது, ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரில. மேபி அவங்க வந்து விஷயங்களை கொஞ்சம் வேறு மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு டைரக்ஷனை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பேர்டனாக இருக்கலாம் இந்த மேரேஜு, லவ் அப்படின்றது. அந்த மாதிரி இருக்குது எனர்ஜி, ஒரு குழப்பம் இருக்குது. ஓகே, மேபி அந்த குழப்பத்துலேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லவ் மேரேஜ் நமக்கு அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில், இல்லை சாய்ஸஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து அவங்க விலகுறாங்க. Okay, fine. Angels என்ன சொல்கிறாங்க? You are ready within few next few months peaceful resolution. Very good. Perfect timing வர வரையும் காத்துட்ருங்க. Look for a sign, wait வந்துச்சா? ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான விஷயங்கள் ஒரு மீதியான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? So thank you for வாட்சிங். I hope this may be helpful for you. So யாரெல்லாம் வந்துட்டு டெய்லி ரீடிங் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். சேனல் மெம்பர் ஆகிட்டிங்கன்னா I will be so happy. ஓகேங்களா? So thank you for your support. I will be I meet in my next video. Take care. Bye.